Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவராத்திரி விழா எப்பொழுது ஆரம்பமாகும் நாள், முடிவடையும் நாள் பற்றிய முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாக நவராத்திரி விழாவின் போது கொலு வைக்கும் வழக்கம் உள்ளது. நவராத்திரி கொலு என்பது ஒன்பது நாட்கள் கொலு வைத்து பூஜை செய்யப்படுகிறது. நவராத்திரியின் ஒன்பதாவது நாள் ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையாக நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். நவராத்திரியின் பத்தாம் நாள் திருவிழா விஜயதசமி விழாவாக மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவராத்திரி விழா வரும் அக்டோபர் மூன்று வியாழக்கிழமை புரட்டாசி பதினேழாம் தேதி தொடங்கி அக்டோபர் பனிரெண்டு சனிக்கிழமை புரட்டாசி இருபத்தி ஆறாம் தேதி விஜயதசமி கொண்டாட்டத்துடன் இந்த விழா நிறைவு பெறும். மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவராத்திரி விழா ஆரம்பமாகும் நாள் அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை புரட்டாசி பதினேழாம் தேதி ஆரம்பமாகி அக்டோபர் பன்னிரெண்டு சனிக்கிழமை புரட்டாசி இருபத்தி ஆறாம் தேதி விஜயதசமியுடன் முடிவடைய உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.